இயக்குனர் pa.Ranjith வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையை கண்டித்து அவருக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சென்னையில் எழும்பூர்ல ஒரு மாபெரும் பேரணி போகிறோம் அப்படின்னு சொல்லி பேரணி போனார். பேரணியுடைய முடிவில் ஒரு பெரிய சர்ச்சையான பேச்சு பேசினாருங்க. திமுக இருக்கிற மேயர் பிரியாவும் சரி, ஆதி திராவிடத்துறை மினிஸ்டரு கைல்விழியும் வாங்க, நம்ம ஜாதிக்காக வந்து குரல் கொடுங்க அப்படின்னாரு. இவங்களெல்லாம் கூப்பிட்ட ப.ரஞ்சித்துக்கு மாரி செல்வராஜ் கண்ணுக்கு தெரியலையா? மாரி செல்வராஜ் ஒவ்வொரு திரைப்படத்திலையும் நான் வந்து பட்டியலினத்து மக்களுக்காக போராடுறேன்னு சொல்ற மாரி செல்வராஜ் இந்த பேரணியில கலந்து கொள்ளவே இல்லை. ஏன் கலந்து கொள்ளலை? அவருக்கும் உதயநிதிக்கும் நட்பு, எங்களுக்கு பட்டியலினத்து மக்களை விட எங்களுக்கு எங்கள் நட்பு தான் பெருசுன்னு சொல்லி அவர் அந்த போராட்டத்துக்கே வரல. அதை பற்றி இன்னைக்கு வரைக்கும் pa.Ranjith கேள்வியே கேட்கலங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் திமுகவை தான் கேள்வி கேட்டுக்கிருக்காரு, மேயர் பிரியாவை கேட்கிறாரு, கைல்விழியை கேட்டுக்கிருக்காரு. இது எந்த வயத்துல நியாயம் அப்படிங்கிறது தெரியல. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோக்களை அவங்க தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்கள் இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு pa.Ranjith செய்த ஓரவஞ்சனையை பற்றி பார்த்துருவோம். ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்குக்கு நியாயம் கேட்டு நாங்கள் பேரணி போகிறோம் அப்படின்னு சொல்லி பேரணி போனார் pa.Ranjith. அந்த பேரணியில் திரைப்பட பிரபலங்கள்லாம் வந்து கலந்து கொண்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் பேசினாங்க. அந்த பிரபலங்கள் அப்படின்னு பார்த்தா அட்டகத்தி தினேஷ் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்திருந்தாரு. அப்புறம் தீனா அப்படிங்கிற ஒருத்தர் வந்திருந்தாரு. அப்புறம் மன்சூர் அலிகான் வந்திருந்தாரு. இதுல நம்ம எங்க தேடி பார்த்தாலும் மாரி செல்வராஜே காணுங்க. ஐயோ என்னங்க மாரி செல்வராஜா? மாரி செல்வராஜ் தானே நம்ம pa.Ranjith அடுத்து தமிழகத்துல போராடுற ஒரே தலைவர் அப்படின்னு பார்த்தா அவர் எங்க போனார்னு தெரியல. ஆனா அதுக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி அவர் வந்து வாழை அப்படிங்கிற ஒரு படம் எடுத்திருக்காரு. அந்த வாழை படத்துக்கு ப்ரொமோஷனுக்காக pa.Ranjithலாம் வந்து மேடையில வந்து பேசியிருந்தாரு. ஆனா ஆக மொத்தம் அவர் இங்கதான் இருக்காரு. இருந்தாலும் இந்த பேரணியில கலந்து கொள்ளவில்லை. ஏற்கனவே pa.Ranjith மூலமா தான் மாரி செல்வராஜ் அறிமுகமானார். பரியேறும் பெருமாள் வந்து pa.Ranjith படம், அது மூலம் தான் மாரி செல்வராஜ் வெளி உலகத்துக்கே தெரிய ஆரம்பிச்சார். இதில் ஒன்று, நான் வந்து பட்டியலினத்து மக்களுக்காக தலித் மக்களுக்காக போராடுவேன் அப்படின்னு சொல்லி உறக்க குரல் கொடுத்தாரு. pa.Ranjith குரல் கொடுக்குறாரு என்னமோ, அவருக்கு கூட அதிக குரல் கொடுத்தது மாரி செல்வராஜ். அப்படி மாரி செல்வராஜ் அந்த பேரணியில் கலந்து கொள்வார்னு சொல்லி நாமளும் எல்லா முக்குலையும் மூலையிலையும் தேடி பார்த்தா எங்கேயுமே இல்லை. ஏன் இல்லை அப்படின்ட்டு குழப்பத்திலேயே நம்ம இருக்கும்போது அதுக்கெல்லாம் பேரணி முடிச்சு பேரணியில் போய் நின்றுக்கிட்டு நம்ம pa.Ranjith திமுகவில் இருக்கிற திமுக கட்சிக்காரங்களான மேயர் பிரியா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க நீங்கள் தலித்து தானே, நீங்கள் தலித்து தானே, வாங்க தலித்துக்காக போராடுங்க. ஆதி திராவிட மினிஸ்டரு கயல்விழி அவங்கள வாங்க வாங்க, நீங்கள் தலித்து தானே வாங்க போராடுங்க. இங்கே திமுக கட்சியில் ஏன் இருக்கீங்க, எம்எல்ஏக்கெல்லாம் ஏன் இருக்கீங்க, திமுக கட்சியில இருந்து எம்எல்ஏக்கள் பதவியை துறந்துட்டு வாங்க, இங்கே தலித்துக்களுக்காக போராட அப்படின்னு வாய் கூச கூச பேசுறாருங்க. பேசினாலும் மாரி செல்வராஜ் ஏன் வரல அப்படின்ட்டு ஒரு பயலும் கேட்கல. விடுதலை சிறுத்தையுடைய திருமாவளவன் புறக்கணிச்சாரு, இது வந்து ஒரு தவறான வழியில போகுது அப்படின்ட்டு, தவறான வழி போகுதுன்னு சொல்லி புறக்கணிக்கிறாரு, அவரை விமர்சனம் பண்றாங்க. ஆனா இங்க மாரி செல்வராஜ் ஏன் வரல அப்படின்னு யாரும் கேள்வி கேட்கல. இன்னைக்கு வரைக்கும் வந்து நெட்டிசன்கள் யாரும் கேள்வி கேட்கல, மற்ற சினிமா பிரபலங்களை யாரும் கேட்கல, யாருமே மாரி செல்வராஜ் கேட்கல. ஏன் மாரி செல்வராஜ் வரல இந்த பேரணிக்கு? ஆம்ஸ்ட்ராங் மேல பாசம் இல்லையா, இல்லை தலித்துகள் மீது பாசம் இல்லையா, இல்லை அக்கறை இல்லையா அப்படின்னு பார்த்தா மாரி செல்வராஜுக்கு அக்கறை உண்டு, பாசம் உண்டு, நட்பு உண்டு. யார் மேலனா உதயநிதி மேல. அவர் ஏற்கனவே வந்து உதயநிதியை வச்சு சினிமா படம் எடுக்கும்போதே அவங்களுக்குள்ள ஒரு நட்பு ஏற்பட்டுருச்சு. அந்த நட்பு வந்து கெட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தான் இவர் இன்னைக்கு பேரணிலே கலந்துக்கல. ஏற்கனவே அவருக்கு தெரியும், pa.Ranjith பேரணியில திமுகவுக்கு எதிராக தான் பேரணி போறாரு அப்படிங்கிற விஷயம் மாரி செல்வராஜுக்கு தெரியும். சரி, நாமளும் போய் அந்த பேரணியில கலந்துக்கிட்டா நாளைக்கு எப்படி உதயநிதி மூஞ்சில முழிப்போம்? ஏற்கனவே திருநெல்வேலியில வெள்ளம் வந்துச்சு. வெள்ளம் வரும்போது ஓடோடி வந்தார் மாரி செல்வராஜ். ஐயோ என் குடும்பம் சொந்தக்காரங்களா இருக்காங்க, தண்ணிக்குள்ள மிதக்கிறாங்கன்னு சொல்லி அன்னைக்கு காவல்துறை அதிகாரிகளை விட, வட்டாட்சியரை விட, நம்ம உதயநிதி ஸ்டாலினோட முன்னாடி போய் ஏதோ அவர் தான் பெரிய விஐபி மாதிரி அங்கே போய் நிவாரணம்லாம் பண்ணிக்கிட்டு உள்ளெல்லாம் போட்டு உழப்பி அன்னைக்கு விமர்சனம் பண்ணாங்க. அப்படிப்பட்டவர் வந்து எவ்வளோ ஒரு நட்பில் இருப்பார் உதயநிதிட்ட. அப்போ எங்களுக்கு நட்பு கெட்டு போகும், நானும் உதயநிதியும் அப்படி அப்படி இப்படி ஒரே நட்பு, ஒரே தட்டில் சாப்பிடுவோம், ஒரே ஒன்றா இருப்போம், அப்படிப்பட்ட ஒரு நட்பு கெட்டுரும். அதனால் வந்து நான் இந்த பேரணிக்கு வரலன்னு சொல்லி சத்தம் இல்லாமல் ஒதுங்கிட்டாரு மாரி செல்வராஜ். இதை யாருமே கேட்கலங்க. இதுதான் ஒரு கொடுமையான விஷயம். அப்போ இங்கே நடக்கிற எங்கள் பேரணியில் நடந்த pa.Ranjith முழக்கமிட்டார் பார்த்தீங்களா, கத்தி கத்தி தலித் மக்களுக்காக போராடுவதற்கு வாருங்கள், எம்எல்ஏக்களை வாருங்கள், திமுக இருக்கிற எம்எல்ஏக்கள் எப்படி வருவாங்க? நீங்கள் அறிமுகப்படுத்தின ஒரு இயக்குனர் அவரே வரல, ஏன்னா எனக்கு வந்து உதயநிதியுடைய நட்பு தான் பெருசு அப்படின்ட்டு. அப்புறம் எப்படி அவங்க சின்ன வயசுலேருந்து கட்சிக்குள்ளே பணியாற்றி நீங்கள் ஒரு பதவியில் இருக்கிற எம்எல்ஏக்கள் எப்படி வருவாங்க, மேயர் பிரியா எப்படி வருவாங்க? அவங்கள சொல்கிறதுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு நியாயம் இருக்கா? மாரி செல்வராஜை கொடுக்கணும், மாரி செல்வராஜ் ஏன் வரலன்னு கேட்க துணிவில்லாத pa.Ranjith வந்து இன்னைக்கு திமுகவில் இருக்கிற மேயரை கூப்பிட்டுக்கு இருக்காரு. அப்ப pa.Ranjithக்கு இங்க தலித் மக்களை விட நம்ம உதயநிதியுடைய நட்பு பெருசு. ஏன்னா அவருக்கு வந்து அடுத்தடுத்து சினிமா படங்கள் கிடைக்கணும், வளர்ச்சி கிடைக்கணும். இல்லைன்னாக்கா நாளைக்கு அவர் படம் வரும்போது வாழைட்டு படம் வருது, வாழை படம் வரும்போது நாளைக்கு ஏதாச்சும் பிரச்சனை ஆகிட்டா, நாளைக்கு படம் ரிலீஸ் பண்ண முடியாமல் ஆகிட்டா என்ன ஆகுது, ஐயோ என் பொழப்பு போயிருப்பா, என் தொழில் போயிடும், என் சினிமா வாழ்க்கை போயிடும், அதனால நான் வந்து பேரணிக்கெல்லாம் வரல அப்படின்ட்டு ஒதுங்கி இருக்காரு. அப்போ இந்த இடத்துல அவங்க பேசுறது ஃபுல்லாக அப்பட்டமாக தெரியுது. அவங்க பேசுறது ஃபுல்லாக மக்களை ஏமாத்துறாங்க, தலித் மக்களை ஏமாத்துறதுக்காக தான் உறக்க குரல் கொடுக்குறாங்க. யாரு? இந்த ப ரஞ்சித்தா இருந்தாலும் சரி, மாரி செல்வராஜா இருந்தாலும் சரி. மாரி செல்வராஜ் இந்த பேரணிக்கு கலந்து கொள்ளாத காரணம் அப்படின்னு பார்த்தா உதயநிதியுடைய நட்பு கெட்டு போகும். அந்த நட்பு கெட்டு போனால் என்னுடைய வாழ்க்கையே கீழே போயிடும். அதுக்கு நான் தலித் மக்களுக்காக போராடமும் இருந்துருவேன், ஆனால் என்னால் நம்ம உதயநிதியுடைய நட்பை இழக்க முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால மாரி செல்வராஜ் வரவே இல்லை. அந்த வராததுக்கு இது வரைக்கும் pa.Ranjith விளக்கமும் கொடுக்கல. ஆனால் விளக்கம் கொடுத்தா அடுத்த விளக்கம் கொடுத்தாலும் வித்தியாசமாக விளக்கம் கொடுப்பாரு. இருந்தாலும் காரணம் அப்படின்னு பார்த்தா இதுதாங்க. இதுதான் இவங்களுடைய தலித் அரசியல். எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம் பார்த்தீங்களா? இதுக்கு அடுத்து ஒருத்தர் வந்திருக்காருங்க, நம்ம வெற்றிமாறன். வெற்றிமாறன் வந்து திரைப்படங்களை ஃபுல்லாக ஒரு புரட்சிகரமான படம் எடுக்கிறாரு. அவருடைய படங்கள்லாம் வந்து பட்டியல் எடுத்த மக்களுக்கும் சரி, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் சரி, ஒரு ஊன்றுகோலாக இருந்து படம் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி எல்லோரும் பேசிக்கிருக்காங்க. அவர் ஒரு புரட்சிகரமான இயக்குனர்னு பேசிக்கிருக்காங்க. ஆனால் அந்த புரட்சிகரமான இயக்குனரை இன்னைக்கு மூஞ்சில் அடித்த மாதிரி தீபா வெங்கட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பேசியிருக்காங்க. யாருங்க இந்த தீபா வெங்கட் அப்படின்னு பார்த்தா இவங்க ஒரு 30 வருஷமா வந்து சினிமா துறையில் இருக்காங்க. முன்னாடி வந்து ஒரு நடிகை அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் வந்து பின்னணி குரல் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த ஹீரோயினி இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஹீரோயினி லைலா, சிம்ரனு, இவங்களுக்கெல்லாம் வந்து பின்னணி குரல் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து திரிஷாக்கெல்லாம் பின்னணி குரல் கொடுத்துருக்காங்க. அந்த நடிகை என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு படத்துக்கு வந்து அவங்கள வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. என்னன்னா இவர் புதுசாக வந்து தயாரிப்பு நிறுவனம் ஒன்று ஆரம்பிக்கிறாரு. யார்? வெற்றிமாறன். எத்தனை நாளைக்கு தான் வந்து இயக்குனராக இருந்து இயக்குனர் சம்பளம் வாங்குறது, நம்மளும் வந்து ஒரு தொழிலதிபர் ஆகணும்ல, ஒரு கார்பரேட் நிறுவனம் உருவாக்கணும்ல அப்படின்னு சொல்லி ஒரு தயாரிப்பு நிறுவனம் உருவாக்குறாரு. அதுக்கு ஒரு புதுசாக வந்து ஒரு படம் உருவாக்குறாங்க, மாஸ்க் அப்படின்னு சொல்லி படம். அந்த படத்துக்கு டைரக்டர்னு பார்த்தா கர்ணன் அப்படிங்கிறவன்னு நினைக்கிறேன். கர்ணன் அப்படிங்கிறவரை வந்து டைரக்டராக போட்டிருக்காங்க. அந்த டைரக்டர் என்ன பண்ணாருன்னா படம் வந்து ஷூட்டிங் வந்து ஆரம்பம்னு சொல்லி போன மாதம் ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு யார் ஹீரோவாக போடலாம் அப்படின்னு பார்த்தா கவின், நம்ம கவினை தூக்கி உள்ளே போடுறாங்க. அப்புறம் ஆண்ட்ரியா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி போட்டு அந்த படம் பண்ணுவோம்னு சொல்லி பண்ணுறாங்க. பண்ணும்போது இங்கே என்னப்பா பிரச்சனை அப்படின்னு பார்த்தா அங்கே தாங்க பிரச்சனை.
சம்பளம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு பார்த்தீங்களா? சம்பளம் அப்படிங்கிறது ஒழுங்கா கொடுக்க மாட்டாங்க. யார் சொல்றது? தீபா வெங்கட் சொல்றாங்க. 30 வருஷம் சீனியர் அவங்க. அவங்க இங்க வந்து சம்பளம் அப்படிங்கிறது வந்து குறைவா கொடுக்குறாங்க. இன்னைக்கு கிராமங்கள்ல போனா நெல்லு நடுறா நாற்று நடுறா அப்படிங்கிறாங்க. அங்க 100 ரூபா சம்பளமா, 150 ரூபா சம்பளமா, என்னங்க இது? இது என்ன முதலாளித்துவமா இருக்கு, தொழிலாளர்களுக்கு வந்து கொடுக்கறதே இல்லையா அப்படின்னு சொல்லி போராடுறாங்க. இன்னைக்கு தமிழகம் இல்லைங்க, உலகம் முழுவதும் வந்து உழைப்பாளர்களுக்கு வந்து சரியான ஊதியம் கொடுக்கணும், சரியான சம்பளம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு புரட்சி. அந்த புரட்சியை வந்து இந்த வெற்றிமாறன் திரைப்படத்துல, வெற்றிமாறன் தயாரிப்புல அந்த புரட்சியை வந்து உடைக்கிறாங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா, எல்லா பேத்துக்கு சம்பளம் கம்மி, உனக்கு இவ்வளவுதான் சம்பளம், நீ அடுத்த படத்துக்கு எவ்வளோ வாங்குவ, அடுத்த படத்துக்கு நீ 10,000 ரூபா வாங்குவியா, 10,000 ரூபா கிடையாது, இந்த 6,000 ரூபா தான் உனக்கு இந்த படத்துக்கு, நீ ஒழுங்கா வந்து நடிக்கணும் அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து மிரட்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லலாம். மிரட்டப்பட்டு அவங்க வந்து இந்த படத்துல வந்து நடிக்க வைக்க வற்புறுத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து மேனேஜர் இருக்காரு பார்த்தீங்களா, அந்த மேனேஜர் வந்து பேச்சே சரியில்லை, அடாபடியாக பேசுறது, மரியாதை இல்லாமல் பேசுறது. ஏய் உனக்கு என்ன, உனக்கு இவ்வளோதான் சம்பளம், நீ நடிக்கிற நடிப்புக்கு போதும், வா வந்து நடி அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. அந்த மிரட்டுறது மட்டும் இல்லை, அவங்கள வந்து இந்த படத்தில் நீ நடிக்கலனுக்கா வேறு எந்த படத்துல நீ நடிக்க முடியாது பார்த்துக்க அப்படின்னும் போது புது நடிகர்களும் சரி, அப்பப்போ சின்ன சின்ன நடிகர்களும் சரி பயப்படுறாங்க. ஓ, இவங்களை பகிச்சுக்கிட்டா நம்மளுக்கு அடுத்த படம் கிடைக்காது, இந்த படம் கிடைக்காம போச்சுனாங்க நம்ம சினிமா வாழ்க்கையே போயிடும், நம்ம அப்படியே பெட்டி பிடிக்க கட்டிக்கிட்டு சென்னையை விட்டுட்டு அப்படியே நம்ம ஊர் சொந்த ஊருக்கு போயிடணும், ஐயோ வேற வழி இல்லை, சரி கொடுக்குறத கொடுங்க நடிப்பா அப்படின்னு சொல்லி மாதிரி பயத்தில் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல தீபா வெங்கட் வந்து சீனியர், அதனால வந்து அவங்க கொதிச்சிட்டாங்க. நேரடியாக வந்து வெற்றிமாறனுக்கே சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து சம்பளம் வாங்கி தான் நடிக்கிறோம், அதுக்காக குறைவான சம்பளம் வாங்கி நடிக்கணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் உங்க மேனேஜர் இருக்காரு பார்த்தீங்களா, அவங்க வந்து மரியாதையை பேச சொல்லுங்க, மரியாதை இல்லாமல் பேசுறாரு. அப்படி ஒன்று நாங்கள் சுயமரியாதை வித்துட்டு வெற்றிமாறன் படத்துல நடிக்கணும்னு அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துல வந்து நான் விலகிட்டேன் அப்படின்ட்டாங்க. சுயமரியாதை அப்படிங்கிறது வேணும். நீ கேவலப்படுத்துவ, அசிங்கப்படுத்துவ, அந்த அசிங்கத்தை கேட்டுக்கிட்டு பண்ணிக்கிட்டு அங்கே வெற்றிமாறன் படத்தில் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவசியமே கிடையாது, சுயமரியாதை விட்டுட்டுலாம் அப்படின்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க தீர்க்கமாக முடிவு பண்ணி இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ வெற்றிமாறன் தயாரிப்பில் அங்கே நடக்கிற சம்பவம் என்ன, அவருடைய படத்தில் ஃபுல்லாக நான் புரட்சிகரமான படம் எடுக்கிறேன், நான் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் அங்கே இருக்கிற படத்தில் பணியாற்ற உழைப்பாளர்களுக்கு சரியான ஊதியம் கொடுத்தீங்களா? அப்ப நீங்களே தவறு பண்றீங்க. நீங்களே தவறு பண்ணிட்டு அங்க சினிமா படத்துல மட்டும் ஒரு புரட்சி இயக்குனர் அப்படிங்கிற மாதிரி உங்க இமேஜை அதிகப்படுத்துறதுக்காக போலி முகத்தோட வந்து நீங்க தமிழகத்தில் உலாவுறீங்கன்னு சொல்லலாம். எப்படி வந்து வெற்றிமாறன் இதுல வந்து புரட்சிகரமான இயக்கம்னு சொல்ல முடியும்? தன்னுடைய தயாரிப்புல வார அந்த தொழிலாளருக்கு சரியான ஊதியம் கொடுக்க முடியாது இல்லை, மிரட்டி கம்மியா கொடுத்து நடிக்க வைக்கிற நம்ம வெற்றிமாறன் எப்படி புரட்சிகரமாக இயக்குனர் இருக்க முடியும்?